இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதி உலகநாயகனின் senior most fan KS Ravi சாருடன் ஒரு சந்திப்பு.
ஆரம்பிக்கலாங்களா?
கன்னியாகுமரி, ஈட்டா, நிறகுடம், வயநாடுந்தம்பன் மற்றும் சாணக்கியன் படங்களின் வெள்ளி விழா பேப்பர் கட்டிங்ஸ்.
நான் வெற்றி பெற்றவன், இமயம் தொட்டு விட்டவன், பகையை முட்டி விட்டவன்,
மலையாள 2.0 கேரள வெறியர் மணிச்சந்திராவுடன் ஒரு ஆன்லைன் நேர்காணல்.
தீயை சுட்டு விட்டவன், எம் வீரவே வாகையே சூடும்.
இந்த நிகழ்ச்சியில நாம யாரை பார்க்க போறோம்னா நம்ம KS Ravi சாரை பார்க்க போறோம். இவரை பத்தி நிறைய நம்ம இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துட்டோம். பட் இருந்தாலும் ஒரு ரன் த்ரூ போயிடலாம். உலகநாயகனின் பழமையான ஃபேன், முதன்மையான ஃபேன் இவர் அப்படின்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியும். 49 வருடத்தை கடந்து 50வது வருடத்தை ரீச் பண்ணியிருக்காரு. 50 வருட ஃபேன். எனக்கு தெரிஞ்சு 50 வருடம் ஃபேன் வந்து இந்த உலகத்துல இவர் மட்டும்தான் இருப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். சார், எனக்கு ஒரு டவுட் சார், இதுல இந்த 49 50 வருஷம் இது என்ன கணக்கு சார்? இது எப்போ வந்து நீங்க வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்க அரங்கேற்றத்திலே ஃபேன் ஆயிட்டீங்க. அப்படி பார்த்தா 53 54 வருஷம் வருது. ஆனா நீங்க 50 வருட ஃபேன்னு சொல்றீங்க. ஒருவேளை நீங்க ஏதாவது அமைப்பு ஸ்டார்ட் பண்ணீங்களா? அது எது சார்?
அதாவது வந்து வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஆக்சுவலி எப்படி பார்த்தீங்கன்னா, வீட்டுக்குள்ள ரசிப்பேன், வெளியில வந்து கிடையாது. அது வந்து நான் பழைய காலத்து படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அவரோட தொடர், நான் ஒரு விகட கவி, அப்போல்லாம் வந்து அப்போ நான் வெளியே வந்தது வந்து எப்படி கேட்டிங்கன்னா, ஒரு 10 படம் 15 படம் அப்புறம் வெளியே வந்தேன்.
ஆமா,
ஸோ அதனால தான் அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும்.
ஓகே ஓகே. 1975, அதாவது இந்த பட்டாம்பூச்சி, அபூர்வ ராகங்கள், இது வரைக்கும் கிட்டத்தட்ட 4-5 படம் ஹீரோ பண்ணார். அப்போ வந்து இவரு ஒரு ஃபேனா வெளியே வந்திருக்காரு. ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, அது 50 வருஷம் கணக்கு அப்படின்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்கு இது. ஸோ பட்டாம்பூச்சி படத்துல எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேன் அப்படியா வந்து இவர் அறிமுகமானதுனால இப்போ 50 வருட ஃபேனா இருக்காரு. KS Ravi sir பத்தி சொல்லணும்னா நம்ம நிறைய ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட் எங்களை பத்தி நாங்க சொல்லிக்கிறோம். எங்களுடைய பாரதி நாடக குழு, பாரதி பட்டறையுடைய ஒரு PR உடனே சாரை சொல்லலாம். சாரோட இதுதான் வந்து எல்லாமே எங்களுக்கு கைட் பண்ணுவாரு. நாங்க பண்ணும்போது சார் இதை பண்ணுங்க அது பண்ணுங்க அவரா வாலண்டரியா வந்து பண்ணுவாரு. ஆக்சுவலா நான் நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டேன். அதாவது எப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து அவங்க உதவி செஞ்சாங்க, செய்யாமலாம் இல்லை. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா சண்டியர் கரண் அவர்கிட்ட கேட்டேன். அவர்கிட்ட தான் அந்த லிஸ்ட் பத்தி கேட்டேன். அப்புறமா நம்ம அவர் வந்து ராமு சார் இன்ட்ரடியூஸ் பண்ணார், ராஜபாறை ராமு சார், அவரை மீட் பண்ண. அப்புறம் ஜீவா கலைஞானி சார் பார்த்தேன். அப்புறம் KK நகர் ஜீவா சார் பார்த்தேன். அப்புறமா சங்கர் உலகம் சார், உலகநாயகன் சங்கர், இப்படி நிறைய பேரை பார்த்தா எல்லாருமே எனக்கு உதவி செஞ்சாங்க. ஆனா சார் வாண்டடா வந்து வண்டியில ஏறினாரு. வந்து நீங்க யார், நீங்க எல்லாம் பண்றீங்க, நீங்க யார், நீங்க எத்தனை வருஷமா நீங்க இருக்கிறீங்க இப்படின்னு சொல்லிட்டு சார் வந்து ஆர்வமா அவரே வந்து எங்களை பார்த்துட்டு இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது நம்மளுடைய பாரதி பட்டறை. ஸோ எங்களுடைய சைட்ல சார் ஒர்க் பண்ணது இது. சார் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேனா இருந்தாலும் அந்த ஃபேன்லேயே பன்முகம் கொண்ட ஃபேனா இருக்காரு. இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து கமல் சாரை பத்தி வீடியோ பண்றேன், அப்புறம் போஸ்டர்ஸ் கொஞ்சம் தேடி எடுக்கிறேன். இப்போ ராஜபரவை ராமு சார் ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்காரு. K Nagar Jeeva sir posters ஓட்டுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாலமுருகன் சார் வந்து கிட்டத்தட்ட 100 தலைக்கு மேலே பிளட் டொனேஷன் கொடுத்துருக்காரு. ஸோ இப்படி நாங்கள் ஒரு ஒருத்தர் ஒரு தனித்துவம் வச்சிருந்தா இவர் மொத்த தனித்துவத்தையும் ஒன்றா வச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா போஸ்டர் ஓட்டுவார் காலையில, நைட்டு எங்களோட சேர்ந்து வீடியோ பண்ணுவார். அது மிட் நைட்ல போய் மணிச்சந்திரா இல்லை அந்த கேரளா ஆளுங்க, அப்புறம் ஈழத்துல இருக்க ஆளுங்க கிட்ட பேசி போஸ்டர்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி ரிசர்ச், அந்த ரிசர்ச் ஒர்க்ல இருப்பாரு. அதுக்கப்புறம் பிளட் டொனேஷன் பண்ணுவாரு, நற்பணி பண்ணுவாரு. கிட்டத்தட்ட நற்பணியே வந்து 45 வருடத்துக்கு மேல, அதாவது 50 வருஷம் ஃபேனை ஆரம்பிச்சதுல இருந்தே நற்பணிகள் பண்ண ஆரம்பிச்சாரு. இப்போ வந்து கிட்டத்தட்ட 50 வருடமா வந்து நற்பணிகள் எல்லாமே, அதாவது பன்முகம் கொண்ட ஒரு ஃபேனா இருக்காரு சார். அதை ஒண்ணு ஒண்ணா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
பேக்ரவுண்ட் காலத்துலேருந்து நான் வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒரு சண்டே நடக்கும். எப்படி கேட்டீங்கன்னா மொத்தமே 10-13 பேர் எங்கள் வீட்டுக்கு போவோம். மொத்தமாக எல்லா டிக்கெட்ஸும் 6 ரூபா தான் டிக்கெட். அது ஒரு டூரிங் காசு சொல்லுவாங்க. வீட்டில் சண்டை போட்டு எங்கள் அப்பா வந்து எல்லா வீட்டுக்கும் போவார். மொத்தம் 6 ரூபா தான் மொத்தம் எல்லா குடும்பத்துக்கும் எல்லாம். அப்படி நிறைய படங்கள் தலைவர் நிறைய படம் பர்டிகுலராக சண்டை போட்டே போவான் தலைவர் படத்தை. 92ல் வந்து பெரிய இமாலய ஒரு இது விஷயம் நடந்தது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவர் மகள் ஷூட்டிங்கில் வந்து போகும்போது போங்கடா போதும் நான் பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்னு சொன்னார். அப்போ சொல்லும்போது அதுக்கு முன்னாடி அரங்கேற்றத்தில் வந்து பியூசி படிச்ச டாக்டர் எங்கள் அப்பா போய் கேட்டேன், அது பெரிய இமாலய படிப்பு அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ்லாம் ஓடணுவார். அவனும் தாசா போய் நான் 92 சொன்னோன்னு ஐஎஸ்சி மார்க் மாதிரி முத்திரை குத்திட்டார்.
இனி ஒரு தேவர்மானுக்கு இது நடக்கப்படாதுடா. போதும்டா, போடா டேய், போடா, போய் விவசாயம் பாருங்கடா. ஐயா உள்ள விட்டு எங்களை படிக்க வைங்கடா. டேய் போதும்டா, இது போதும்டா.
அப்புறம் சொல்லும்போது பிள்ளைங்க நல்லா படிக்கணும். அப்போ தான் இதை போட்டது அவர் இனி பையன் டாக்டர் குகன் ரவி எம்பிபிஎஸ்னா அது காரணம் வந்து கிரெடிட் கோஸ் ஆண்டவர் தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ஓகே
அதே மாதிரி ஏப்ரல் மாதம் 14 1998 படம் ரிலீஸ் ஆகுது காதலா காதலா. அன்னைக்கு வந்து இப்போ புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு. வீட்டில் நான் சொன்னால் கோயிலுக்கு போனால் 2 மாதம் கர்ப்பிணின்னாங்க. நான் என்ன பண்ணேன், கோயிலுக்கு போயிட்டு அப்படியே தேட்டருக்கு போயிட்டேன்.
ஓகே
தேட்டருக்கு போயிட்டு ஒய்ஃபோட 10 நாள் குழந்தை பிறக்க போகுது, பையன் பிறக்க போகிறான். அப்போ வந்து ரம்பா கிட்ட பேசினே வர்றாங்க அந்த படத்தில் சீனும் முருகன், பாலமுருகன், குகன் அப்படின்னாரு.
ஆமா.
சுந்தரியோட அப்பா பேரு மாலகண்ணன் தானே? பாலகண்ணன், மால்மருகன், பாலகுமாரன், கிள்ளி வளவன், அப்பா பாலநாகம்மா, அது சினிமா வச்ச சண்முகம், சரவணன், குமரன், குகன்.
குகன் முடிப்பார். அந்த பட்டியலில் ஒய்ஃபோட சொன்னேன் குகன் பேர் வச்சிடலாம் வச்சு சரிங்க அப்படின்னோம். அப்போ தேட்டரில் பேர் வச்சேன். இந்த மாதிரி ஒரு வெறித்தனமானது இது ஒரு உதாரணம் உங்களுக்கு.
நான் வந்து ஆராதனான்னு பேர் வச்சேன் என் பொண்ணுக்கு. அந்த மாதிரி சார் எனக்கு முன்னோடியா இருக்காரு எல்லாத்துலயுமே. ரவி சார் வந்து எனக்கு முன்னோடியா இருக்காரு. அது எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஆச்சரியமா இருக்கு.
இல்லை அது கமல் வரி கமல் வரின்னு எனக்கு நிறைய பேர் கேட்டாங்க, என்ன எந்த மாதிரி வரின்னா என்ன பண்ணணும்னு கேட்டேன், என்ன பண்ணணும் என்ன மாதிரி பண்ணணும்னு கேட்டேன். அவர் வந்து எல்லா விஷயத்தையும் சகல கலாவலன்றார். அது அவரோட சிஷ்யன் அட்லீஸ்ட் ஒரு பாயிண்டாக நான் பண்ணக்கூடாதா அந்த சொல்லிட்டு இந்த மாதிரி யோசிச்சு வச்சு அவர் பண்ணதெல்லாம் அவர் சொன்னது வேத வாக்கு எனக்கு வாழ்க்கையில். அப்போ அது முன்னாடி வந்து யாரும் சொல்கிறேன் கைட்லைன்ஸ் அவர் ஆண்டவரோட கைட்லைன்ஸ் எதுவுமே எனக்கு அவருக்கு ஃபாலோ பண்ணிங்கன்னு இது வரைக்கும் போயின்னு இருக்குது. சோஃபா இன்னும் இறுதி மூச்சு வரைக்கும் அவர் போயின்னு இருக்கும். அதில் ஒன்றா ஒன்றாது.
அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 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 நடிகருக்கு வந்து ஃபேனா இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நற்பணி பண்ணுவாங்க, ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க, ரசிப்பாங்க, பூ மாலை போட்டு கொண்டாடுவாங்க, கட் அவுட்டுக்கு பேனர் பால் ஊற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே ரவி சார் பண்ணாலும் ஒரு படி எல்லாருக்கும் மேலன்றது எதுன்னா, தன்னுடைய மகனை வந்து உலகநாயகனுடைய வார்த்தையால வந்து டாக்டர் ஆக்கியிருக்காரு. அரங்கேற்றம் படத்துல உலகநாயகன் டாக்டர் கேரக்டர் பண்ணாரு. அதுதான் அவர் ஃபர்ஸ்ட் பெரிய லீட் ரோல்ல பண்ண படம். அதை அப்பயே முடிவு பண்ணியிருக்காரு. அந்த படத்துல தான் சார் இன்ஸ்பயர் ஆயிருக்காரு. அப்போ அரங்கேற்றத்திலேயே முடிவு பண்ணியிருக்காரு, நம்ம வந்து நம்மளாவது டாக்டர் ஆக முடியல, நம்ம பையனை டாக்டர் ஆக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த விதை வந்து எங்க போட்டோன்னா, விதை யார் போட்டதுன்னு சொல்லுவாரு, அது இவரே தான் போட்டிருக்காரு கமல் சார். அதை தேவர் மகன்ல வந்து இவர் பார்த்துட்டு உள்ளபடியை படிக்க வைங்கடான்ற அந்த வார்த்தைக்காக தன்னுடைய மகனை வந்து டாக்டராகவே ஆக்கியிருக்காரு அப்படின்னும் போது வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபேன் வந்து எனக்கு தெரிஞ்சு இது நம்பர் 1 ஃபேன் இவர் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம பெங்களூர், மதுரை இதெல்லாம் வந்து ஒரு முரட்டுத்தனமான ஃபேன் நம்ம பார்த்துருக்கோம். ஆனா அதை விட முரட்டுத்தனமான ஒரு ஃபேன் வந்து பாத்தீங்கன்னா ரவி சார் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பாத்தீங்கன்னா கமல் சாரை பத்தி யாராவது ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா சாருக்கு அப்படியே தான் ஆடா விட்டாலும் சதையாடுன்ற மாதிரி அவங்கள போய் பயங்கரமா திட்டி ஒரு தீத்துவார், நேர்லயே பார்த்து திட்டிடுவாரு. ஸோ அதை பத்தி நம்ம சென்சார் இருக்கிறதுனால பேச முடியாது. பட் அந்த எக்ஸ்போஷர் மட்டும் சொல்லுங்க சார், ஏன் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு கோபம் வருது அவரை பத்தி யாராவது சொன்னாருன்னா?
அதாவது வந்து 1985 முன்னாடி நாங்கள் வந்து நைட்டு 1 மணிக்கு ஸ்டார் கட்டுவோம், போயிட்டு தேட்டரில் ஸ்டார் கட்டுவோம்.
ஸ்டார்.
அப்போ அவங்க படம் ரிலீஸ் ஆகும், மிஸ்டர் அவரோட நண்பரோட படம் ரிலீஸ் ஆகும். அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க.
ஓகே
அப்போ வந்து கமல் சாருக்கு வந்து குழந்தை இல்லை. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கேட்டதுனால பதில் சொல்கிறேன், இப்போ சொல்லக்கூடாதுன்னு இருந்தேன்.
ஓகே
அப்போ வந்து அவர் வந்து கர்மான்னு சொன்னாங்க, கர்மா. அவர் வந்து திட்டுவாங்க, தலைவர் வந்து பொட்டை ஃபேன் வந்து பொட்டை பொட்டை திட்டுவாங்க. இனி என்னன்னா அவனை வந்து அரசியல் வரணும், அவனை பொட்டை கர்மான்னு சொல்லி தான் கர்மா. புரியுதுங்களா? நான் ஏன் சொல்கிறேன்னா, நீ கேட்டதான் நான் பதில் சொல்கிறேன். இப்போ இது வரைக்கும் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு தலைவர் சொல்லியிருந்தாங்க, பொட்டை பொட்டை 85.
இல்ல, அவருடைய நண்பர்ன்றதுனால நாமளும் அவரை வந்து தப்பா விமர்சிக்க கூடாதுன்னு.
அப்போ நான் என்ன பண்ணேன், அப்போ சில நேரத்தில் ஓரளவு கண்ட்ரோல், இன்னொரு கோவம்னா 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 நீ கோவம் எனக்கு கோவத்தை வர வச்சுருவாங்க. அப்போ நான் அப்போவே போயிட்டு சலங்கலி படத்தை வந்து செம்ம சண்டை ஆயிடுச்சு. நான் உள்ளார ஃபுல் நைட்டில் இதில் குறைச்சிட்டாங்க, ஆப்போசிட்டில் சங்கத்தர் ஆப்போசிட்டில் போலீஸ் ஸ்டேஷன் குறைச்சிட்டாங்க. நீ ஏன் சண்டை போகிறீங்க? அவன் பண்ண சண்டை தூண்டின அவன் தான், கொலை பண்ண தூண்டினது அவன் தான், தண்டனை அவனுக்கு ஜாஸ்தி அப்படின்னு நான் அப்போவே நான் லா படிச்சிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், என்னை தூண்டுறது அவன் தான், நான் அடிக்க போனேன், என்னை அடிக்க தூண்டுச்சு அவன் தான். யார்? நான் அவனோட நண்பரோட ரசிகர்.
ஓ
அதனால எனக்கு வந்து பொருட்படுத்த முடியல. அதெல்லாம் வந்து அப்போ காலகட்டங்களும் நிறைய நிறைய விஷயங்கள் ஒவ்வொன்றும் சொல்லியே போகலாம். இந்த மாதிரி நிறைய நடந்துருக்குது ஒவ்வொரு படத்துக்கும்.
ஓகே. அந்த மாதிரி இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா ட்விட்டர்ல வந்து சார் வந்து நிறைய சண்டை போடுவார், நானும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாநதி போஸ்டர் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி அப்புறமா எல்லா டைம்லயுமே சில சம் ஃபேன்ஸ் சில பேர்லாம் வந்து சொல்லுவாங்க, நீ என்னதுக்கு இதெல்லாம் பண்ற, நீ எதுக்கு பண்ற? வந்து சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி காந்தி வந்து இதுல போராடிட்டு இருந்தாராம், அதாவது வந்து அகிம்சை முறையில போராடிட்டு இருந்தாராம். ஆனா காந்தியை பார்த்து மட்டும் சுதந்திரம் கொடுக்கல, பின்னாடி நேதாஜி இருந்தாரு. காந்தி கிட்ட தப்பிச்சா நேதாஜி கிட்ட செத்துருன்ற மாதிரி என்ன வந்து கலாய்ச்சிட்டு இருப்பாங்க, பின்னாடி ரவி சார் இருக்கிறாருன்னு தெரியும், அப்படியே ஓடிடுவாங்க. ஒரு டெரர் பீஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். யாருமே எதிர்த்து பேச முடியாது, பயப்படுவாங்க அவரை பார்த்து. ஸோ அது நான் புரிஞ்சுக்கிட்டேன். சார், உங்களுடைய அந்த நற்பணிகளை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நான் 45 வருஷம்.
45 வருஷமா.
ஃபஸ்ட்டு முதல்ல எங்கள் கோயம்பேட்டில் வந்து அப்போ வந்து பிளட்டு வந்து பல குடிசைகள் வந்து இதாகிடுச்சு. அப்போ அன்றைக்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ நான் என்னால் முடிந்ததுன்னா அப்போ வந்து எங்களால் ஆளுக்கு ஆள் ஆள் நீ 1000 ரூபா, நீ எவ்வளோ ஆச்சு, நீ எவ்வளோ ஆச்சு, நீ எவ்வளோ ஆச்சு, கிட்டத்தட்ட 25,000 செலக்ட் பண்ணி சாப்பாடு போட்டோம். அதோட ஃபோட்டோ தான் வந்து இது.
Okay sir, okay.
அப்புறம் வந்து அந்த ஏரியாவில் வந்து லேடிஸ் வந்து அந்த வயிறு மூத்தாடி கண்ணாடி, மூக்கண்ணாடி அப்போ கொடுத்தோம். வந்து வருஷம் வருஷம் நவம்பர் 7ஆம் தேதியிலேருந்து நவம்பர் 25ஆம் தேதிக்குள்ளே பிளட்டு கொடுத்துருவேன்.
பிளட்டு கொடுத்துருங்க.
ஏன் கொடுத்தோம், அது ஒரு இது வச்சுருக்கேன், அது ஒரு வேலையை வச்சுருக்கேன். அது ஒரு ஆட்டோமேட்டிக்காக ரவுண்ட் the clock service மாதிரி அது ஆட்டோமேட்டிக் நவம்பர் மாதம் வந்தாலே பிளட்டு கொடுத்துடணும். அந்த மாதிரி ஒரு வைராக்கியத்தனமாக ஒரு அதுக்கு வந்து அவார்டு கொடுத்தாங்க. அது ஃபோட்டோஸ் கூட அனுப்பினாங்க. நம்ம வந்து தங்கல் சார், நம்ம இளைஞர் அணி இவர் அவர் ரொம்ப பாராட்டி ஸ்பாட்லேயே மாலை போட்டு மரியாதை பண்ணி சிவகாசியில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி நான் எதிர்பாராத அது நடந்தது. இது இந்த தலை சொல்கிறாங்க எதிர்பாருன்னா அது மாதிரி நடந்தது எனக்கு. அந்த மாதிரி ஒரு அவார்ட் பண்ணி எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாங்க.
அது நற்பணிகளை தாண்டி பிளட் டொனேஷனும் கொடுத்துருக்காரு.
அந்த மாதிரி
அதுக்கப்புறம் பார்த்தா தேட்டரில் பாலாபிஷேகம் பண்ணியிருக்காரு, தேட்டரில் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு, பேனர் வச்சிருக்காரு, கட் அவுட் வச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஃபேனு அடுத்த ஒரு படி இறங்கி போஸ்ட் ஓட்டிருக்காரு. அதாவது இப்போ இது வந்து முன்னாடி கிடையாது, இப்போ போன வாரம் கூட போஸ்ட் ஓட்டிட்டு இருந்தார். நான் எங்களோட டிஸ்கஷன்ல இருந்தாரு, ஷூட்டிங்க்கு வந்தாரு, ரிசர்ச் பண்ணி சில போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணாரு. அடுத்த நாள் பார்த்தா நான் ஷாக் ஆயிட்டேன், தெருவில் போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காரு. போஸ்ட் ஓட்டுற அந்த இது வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருஷமா நீங்க பண்றீங்க சார்?
அந்த ஒரு நிமிடம் ஒரு படம் வந்தது. அது மேஜர் சார் தான் டைரக்ஷனு.
80 கீழே வந்து ஓகே.
அப்போ என்ன பண்ணோம், ஒரு சிங்கிள் பிட்டு போஸ்ட்டு போடலான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் பேசியிருந்தாங்க. அப்போல்லாம் வந்து ரொம்ப குதூகமாக இருக்கும் போஸ்டர்ஸை பார்த்தாலே. ஓடுன்னு அடிச்சு என்ன பண்ணோம், சிங்கிள் பிட்டு டபுள் பிட்டு பண்ணலான்னு சொன்னோம். அது முதல் முதல்ல பிள்ளையார் போட்டது சொந்தமாக செலவு பண்ணி ஒவ்வொரு படத்துக்கும் போனால் செலவெல்லாம் பார்த்தா அது பயங்கரமாக இருக்கும்.
ஓகே ஓகே சார்.
அப்புறம் வந்து கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது படம் கட்சி அது 13 அது 12 பிட்டு பெரிய போஸ்டர், அது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஆனால் அப்புறம் உங்களுக்கு நாலேஜ் கொண்டு வரேன்.
ஓகே
அது பெருசு. அது வந்து யாருமே தமிழ்நாட்டில் யாரும் போடல. ஏன்னா பயம் என்ன எப்படி கட்சி எப்படி நான் வந்து துணிஞ்சு 12 பிட்டு, அவர் 12 பிட்டு இங்கேருந்து ஒட்டினே போனேன்.
அவ்வளோ
இந்த இதில் நம்ம மொத்த கடை வரைக்கும் நைட்டில் தூங்கி இறங்கி ஷார்ட்ஸ் போட்டுக்கின்னு வேனில் இறங்கி இறங்கி இங்கேருந்து ஒட்டினே போனேன்.
ஓ
அந்த இது வரைக்கும் அந்த இங்கே சென்னையில் ஆலப்பட்டியிலேருந்து அந்த இது வரைக்கும் ஒரு வருஷமாக ஆண்டு ஆண்டு வரும்போது பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் போஸ்டர்ஸ் போட்டு
ஓகே சார், ஓடுறீங்க சார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மக்கள் நீதி மையத்துலேயும் வந்து இவர் ஒரு பார்ட்டி அமைப்பாளராக இருக்காரு.
மாவட்ட துணை அமைப்பாளர்.
ஸோ அந்த மாதிரி எல்லாமே உலகநாயகன் தான் சுற்றி அவருடைய வாழ்க்கையாக இருக்கட்டும் எல்லாமே வந்து இப்படி ஒரு பயங்கரமான ஃபேன், நம்பர் 1 ஃபேனை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. கே கே நகர் ஜீவா சார் வந்து நிறைய போஸ்டர்ஸ் ஓட்டுவார். இப்போ வரைக்கும் ஸ்ட்ராங்காக போஸ்டர் ஓட்டுறவர் இவர் தான். ஆனால் அவருக்கும் இவர் முன்னோடியாக இருந்திருக்காரு அப்படிங்கிறது இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா last but not least research ஒர்க்லேயும் இறங்கிட்டாரு எங்களோட சேர்ந்து. மகாநதிக்கு இவர் மூலமா புள்ளையார் சுழி போட்டது, அப்படியே இவரு நிறைய போஸ்டர்களை வந்து தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. இன்னும் எங்களோட சேர்ந்து உழைச்சிருக்காரு. நிறைய நூலகத்துக்கு போய் பார்த்தாரு, பழைய பழைய கமல் சார் ஃபேன்ஸை போய் பார்த்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆக்சுவலாக ஒரு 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 வாரம் வந்து இதுல இல்லை, சென்னையில இல்லை, என்ன இதுல மீட்டிங்ல இருந்ததுனால ஃபோனும் எடுக்க முடியல. சாரே வந்து கேரளால வந்து மணிச்சந்திராவை இது பண்ணி கான்டாக்ட் பண்ணி அவர் ஒரு 4 போஸ்ட் ரிலீஸ் பண்ணாரு. பார்த்து எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து எப்படி சார் உங்களுக்கு இந்த அதாவது அப்டேட் ஆகிட்டே இருக்கீங்க, அது எப்படி சார் உங்களுக்கு?
அதாவது அபூர்வ சகோதரர்கள் தலைவர் வந்து லைப்ரரி போய்ட்டு பேப்பர் தந்து பார்ப்பார், ஒரு சீன் வரும்.
ஆமா.
அதுக்கும் அவர் தான் காரணம். இந்த லைப்ரரி போய்ட்டு கட்டிங் சேர்ந்து அவர் தான் காரணம். அவர் தான் அதில் அது வராரு.
960வது பேப்பர் தானே கேட்டேன்.
இப்போ அடுத்த ஸ்டெப், அதாவது கடைசி இல்ல இந்த ப்ரோக்ராமோட மெயின் இதுவே இதுதான். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ரிலீஸ் பண்ண போற வீடியோ தான் இதுவும். அதுல வந்து ரவி சாரோட இன்ட்ரோடக்ஷனும் சேர்த்து வச்சிருக்கோம். இப்போ பாத்தீங்கன்னா சார் வந்து ஆல்ரெடி மணிச்சந்திரா கான்டாக்ட் பண்ணி ஒரு 4 போஸ்ட் ரிலீஸ் பண்ணாரு. இப்போ வந்து மணிச்சந்திரா கிட்ட நம்ம வீடியோ கான்ஃபரன்ஸ் கால், வீடியோ கால்ல வந்து நம்ம அவரை பேசி அவரை நம்ம வந்து வீடியோ இது போஸ்டர்ஸை காமிக்க வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ண போறோம். ஸோ இதுக்கு வந்து நான் ரவி சார் முன்னிலையில எப்படி மகாநதி படமோ அந்த மாதிரி நானும் ரவி சார், நம்மளுடைய எபிசோட் டைரக்டர் சோனியா ஜெனிஃபர் சேர்ந்து இப்போ நம்ம மணிச்சந்திரா கூட வீடியோல பேச போறோம். Hi Manichandra.
Hi Uday Bharathi sir. Hi Ravi sir. Hi Sonia ma'am.
Hi Manichandra, உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Happy to see you. ஆனா வந்து இப்போ நமக்கு நேரம் ரொம்ப நேரம் கிடையாது. அதனால வந்து உங்களை பத்தி ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ நம்ம வீடியோ கால் ரெக்கார்டிங்ல இருக்கோம். இப்போ கான்ஃபரன்ஸ் நம்ம கால்லேயே வந்து பாத்தீங்கன்னா இதை ரெக்கார்ட் பண்ணி நாங்கள் அப்படியே வந்து யூடியூப்ல போடலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ உங்களை பத்தின ஒரு ஷார்ட் இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்க.
ஹாய், ഞാൻ மணிச்சந்திரா. ഇവിടെ പാലക്കാടാണ്. பாலக்காடு நியரஸ்ட் ஒரு குக்கிராமம், மாலப்புழா கிராமம்.
பாலக்காடு அடுத்தொரு குக்கிராமம்.
பாலக்காடா? கிராமமும் குக்கா, நீங்களும் குக்கு.
நான் வந்து ഇവിടെ தமிழ்நாட்டில் தான் படித்தது. நான் சின்ன வயசுலேருந்தே கமல் சாரோட ஃபேனாக இருக்கும். வந்து படித்ததெல்லாம் கோயம்புத்தூரில் ஒரு காலேஜில் தான் படித்தது. இங்கே கேரளாவுக்கும் கோயம்புத்தூரும் நியர்பை பக்கத்தில் மட்டும்தான் இருக்கும். அதனால் நமக்கு வந்து தமிழ் படமும் தெரியும், மலையாள படமும் நாங்கள் வந்து பார்க்குறது இங்கே. அதனால்
மணிச்சந்திரா, நீங்க எப்பத்துல இருந்து கமல் சாருடைய ஃபேன் ஆனீங்க? ஏன்னா நீங்க வந்து கேரளால இருக்க ஒரு டாப் மோஸ்ட் ஃபேனு. அதாவது பாத்தீங்கன்னா உங்களுடைய பேப்பர் கட்டிங்ஸ்லாம் வேற லெவல்ல போயிட்டு இருக்கு, பயங்கரமா வந்து பப்ளிஷ் ஆயிட்டு இருக்கு, வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கமல் சார் ஃபேனா நீங்க எப்ப மாறுனீங்க?
விருதுன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஆ படம் பார்த்து சாரை பார்த்து மயங்கி போய், விருதம் படம் பார்த்து பிறகு சாணக்கியன்னு ஒரு படம் பார்த்து சரிஞ்சு போயிட்டு.
இல்ல, விரதம் படம் பார்த்துட்டு சாணக்கியன்ல வந்து சரிஞ்சிட்டாரா சார் கமல் சார் ஃபேனா அப்படி வந்து சொல்றாரு. எப்படி சார் இது? பாருங்க, நான் ஒரு ஒரு சார் ஃபேனும் மலையாள படத்தை பார்த்துட்டு இப்போ சாணக்கியன் படத்தை பார்த்து சரிஞ்சிருக்காரா சார் அவரு?
அதாவது வந்து சாணக்கியன் படத்தை எப்படி கேட்டிங்கன்னா, சோமான்னு சொல்லிட்டு ஒரு வாயில் பிளேடு வச்சுன்னு ஒன்று பண்ணியிருப்பார். அதில் தான் அவர் இதுவாயிருப்பார்.
நடிச்சிருப்பார். ஏன்னா அந்த சீன் வந்து எவ்வளோ யாராலும் சாரி யாராலும் பண்ண முடியாது.
ஆமா ஆமா.
அது மாதிரி வந்து அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் தலைவர். மலையாளத்தில் அவர் வந்து கலக்கியிருப்பார். ஜெயராம் வந்து மிமிக்ரி பண்ணுவார்.
Okay okay.
அந்த இது இது பார்த்துருப்பீங்க.
வெள்ளி விழா படம் அதுவும். சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணிச்சந்திரா சார், நம்ம ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கீனா வந்து என்னடா இது ரொம்ப நேரமா பேசிக்கிட்டே இருக்காங்க, போஸ்டர் காமிக்கலன்னு. ஃபர்ஸ்ட் போஸ்டர் நீங்க காமிச்சிருங்க சார். First poster.
இது ஈட்டா படத்தோட வெள்ளி விழா போஸ்டர்.
வாவ், ஈட்டா படத்துடைய வெள்ளி விழா போஸ்டர் சார். சார் நீங்க சொன்ன மாதிரி ஈட்டா படம் நம்ம சீமா மேமோட நடிச்சிருக்காருல்ல சார், அந்த படம் வெள்ளி விழா போயிருக்கு.
ம் ம்.
அதுவும்
ஐபிஎஸ்எஸ்சி ஒய்ஃபு.
175 நாள் ஓடி இருக்கு.
wonderful sir. Sir next poster காமிங்க சார். நெக்ஸ்ட் போஸ்டர் என்னது? பாருங்க சோனியா, எத்தனை தேட்டர்ல ஓடி இருக்கு பாருங்க. 3-4 தேட்டர்ல போயிருக்கு. ஏற்கனவே நம்ம ஒரு ஈட்டா போஸ்டர் பார்த்தோம். பட் இது வந்து இன்னொரு விதமான போஸ்டர். இது நல்லா இருக்கு. 3 தேட்டர்ல ஓடி இருக்கு சார். அடுத்த படத்தை காமிங்க.
It's Kanyakumari, Kamal sir first movie, hero movie.
Oh wow, Kanyakumari sir. உலகநாயகனுடைய first படம் கன்னியாகுமரி. அந்த கன்னியாகுமரியோட போஸ்டர் கிடைக்காம நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம்.
இது போஸ்டர் கட்டி 6 மாதம் நாங்களும் வந்து ரொம்ப அலைஞ்சி தெரிஞ்சு கண்டுபிடிச்சி.
ஏறாத மரம் இல்ல, போகாத மலை இல்ல, பொறுக்காத குப்பை தட்டி இல்ல. அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
இந்த 100 நாள் போஸ்டர் நம்ம ஜீவா கலைஞானி வந்து போன மாசம் நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா போஸ்டரே கிடைச்சிருச்சு. அதுவும் நம்ம 2 தேட்டர்ல தான் வெள்ளி விழா நினைச்சிட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா 3 தேட்டர்ல வெள்ளி விழா ஓடி இருக்கு ரவி சார் இந்த கன்னியாகுமரி படம். சார் ஃபர்ஸ்ட் ஹீரோவா நடிச்ச ஒரு படம் வெள்ளி விழா போயிருக்கிற போது பெருமையா இருக்குல்ல சார்.
ஆமாம், அதாவது அது நம்ம மொழி இல்லாமல் அந்த அனதர் மொழி போயிட்டு பண்ணியிருக்காரு.
தமிழ்நாட்டை விட கேரளால ஒரு மதிப்பு ஜாஸ்தின்றது இதுல நமக்கு தெரியுது. ஸோ இந்த போஸ்டர் பார்க்கும்போது ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாவ் சார், கன்னியாகுமரி படத்தோடைய போஸ்டர்ல பின்னாடி சைடும் வச்சிருக்காரு சார் அவரு.
ம் ம்.
பின்னாடி சைடு பாத்தீங்கன்னா அந்த நியூஸ் எல்லாம் இருக்கு அப்படியே. அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு பழமையான ஒரு பேப்பர். இதை வந்து தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப big work sir. Roger that விக்ரம்ல சொல்ற மாதிரி.
Big fan of your work.
Glad. Roger that.
சரி, அடுத்த போஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா
இது நீ என்கிட்ட லஹரி டே 100 நாள்.
வாவ், நீ என்ட லஹாரியுடைய 100 நாள் போஸ்டர். Nice sir. Sir இது வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம ரவி சார் ரிலீஸ் பண்ணிட்டாரு நீ என்ட லஹாரி போஸ்டர். ஓ, நீங்க 2 பேரும் கான்டாக்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணீங்க. நான் ஊர்ல இல்லாத சமயமா பார்த்து. Very good sir. Sir super.
With your permission sir.
பரவாயில்ல சார், பண்ணலாம் சார். கமல் சாருடைய படங்கள் வந்து சரித்திரம் மறக்கப்பட்ட சரித்திரம், அதாவது ரீச் ஆகணுன்றது தான் என்னுடைய விருப்பம். என்னுடைய முன்னோடி ரவி சாருடைய விருப்பமும் அதுதான்.
ஆல்ரெடி நம்ம வந்து ரவி சார்கிட்ட காமிச்சாச்சு. இது படம் பேர் இது வயநாடு தம்மன் தான் வெள்ளி விழா போஸ்டரு. 175 டேஸ்க்கு பார்த்தீங்கன்னா
ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வயநாடு தம்பனுடைய வெள்ளி விழா போஸ்ட், அதுவும் சார் தான் ரிலீஸ் பண்ணாரு. ஸோ வயநாடு தம்பன் படம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெட்டப்ல சார் நடிச்சிருப்பாரு. ஸோ அதோடைய வெள்ளி விழா போஸ்ட் ஆல்ரெடி இது சார் ரிலீஸ் பண்ணிட்டார். பட் இப்போ நம்ம வீடியோலையும் லைவாக நம்மளுக்கு காமிச்சிருக்காரு மணிச்சந்திரா. Super, wow sir. இன்னும் போஸ்ட் இருக்கா?
இன்னும் இருக்குது. இன்னும் 2 போஸ்டர் இருக்குது.
ஐயோ, இன்னும் போஸ்டர்கள் இருக்கா சார்? எத்தனை மட்டும் சொல்லுங்க, எங்களால் அழிச்சு தாங்க முடியல.
இன்னும் ஒரு 2 போஸ்டர் இருக்குது.
ஓகே, லாஸ்ட் 2 இருக்குது போல இருக்குது. லாஸ்ட் பட் not least மாதிரி லாஸ்ட் 2 not least இருக்கு.
ஆமாம்.
சரி, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஜஸ்ட் டிஸ்கஷன் போயிடலாம், ஏன்னா எங்களுக்கே அதிர்ச்சி ஆயிடுது நீங்க காமிக்கிறத பார்த்துட்டு.
ம்.
சரி மணிச்சந்திரா, இந்த இத்தனை இன்ஃபர்மேஷன், அதாவது இந்த தேட்டர்ல இத்தனை படம் ஓடிச்சு, இந்த பேப்பர் கட்டிங்ஸ்லாம் தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க, எப்படி வந்து இதை கேதர் பண்ணீங்க சார்? இது வந்து கேதர் பண்ண அந்த ஒரு எப்படி அந்த இன்சிஸ்டன்ஸ் எப்படி உங்களுக்கு சொல்லுங்க, எது உங்களை தூண்டு
உங்ககிட்ட இருந்து தான் வந்தது உதயபாரதி சார்.
தான் தூண்டணும் அப்படின்னு சொல்றாரு அவரு. நம்மளுடைய தூண்டுதலின் பேரில் அந்த இன்ஸ்பயர் ஆகி இதை பண்ணியிருக்காரு.
ஆக தலைவரின் தூண்டுதலுக்கு கீழே தான் அதெல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கோம். தலைவர் கூறியது போல அந்த உடன்பிறப்பு.
இவ்வளோ நாள் வந்து ஆன்லைன்லேயே இல்லாத ஒரு போஸ்டர்ஸ், அதே மாதிரி கிட்டத்தட்ட 40 வருஷம் 50 வருஷம் போஸ்டர்ஸ் இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிருக்கீங்க. அதுக்கான நாலேஜ் வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்றது எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. பட் இந்த ஸ்டோரி உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும், ஏன்னா நீங்க இதுல இருந்தே வந்திருப்பீங்க, தேடி இருப்பீங்க பேப்பர் கட்டிங்ஸ்லாம்.
நான் வந்து சாணக்கியா மூவி பார்த்து ஸோ அதில் இருந்தே ரொம்ப இன்ஸ்பயர் ஆகிட்டேன்.
சாணக்கியன் வரும்போது உங்களோட ஏஜ் என்ன இருக்கும் சார்?
இப்போது எனக்கு ஏஜ் வந்து ஒரு 12 இருக்கும்.
வாவ், 12 வயசுல இருந்து நியூஸ் பேப்பர் கட்டிங்க சேகரிச்சு வச்சிருக்கீங்க.
அந்த பச்சை செடிக்கு தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி மரமா ஆக்கிட்டார்.
ஆமாம், நாம் அதுக்கப்புறம் கமல் சார் படம் எங்கே ரிலீஸ் ஆனாலும் நாங்கள் எல்லா தேட்டருக்கும் போய் பார்க்குவோம் வந்து.
ஓ, இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 40 வருஷம் 50 வருஷம் போஸ்டர்லாம் தேடி கண்டுபிடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. நானும் ரவி சாரும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க கேரளால இருந்து அதை பண்றது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஸோ அதுக்கப்புறமேல்கா
சரி சார், இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பழைய போஸ்டர்களை இவ்வளவு நாள் கழிச்சு எப்படி சார் சேகரிச்சிங்க? இது ஒரு கண்டிப்பா ஒரு டீம் ஒர்க்கா தான் இருக்கும். நீங்க வந்து அது ஈஸியா கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
நான் ஒரு ஒரு தேட்டருக்கும் போயிட்டு கமல் சாரோட படம் ரிலீஸ் ஆகினா எவ்வளோ நாளைக்கு வந்து ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கால்குலேட்
வந்து பாத்தீங்கன்னா சார், அவர் ஒரு ஒரு தேட்டருக்கும் போயிட்டு அதை தேடி கண்டுபிடிச்சு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இது இத்தனை நம்ம பண்ண நம்ம ஈகா தேட்டருக்கும் உதயம் தேட்டருக்கும் போன மாதிரி போய் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
நம்ம ஈகோ தட்டு
ஆக்சுவலா உலகநாயகன்
நம்ம உட்லாஸ் போயிருக்கோம்.
திடீர்னு ஒரு நாள் மிட்டாய் மட்டும் கிடைக்குது, குச்சி மட்டும் கிடைக்கல. அப்ப அந்த குச்சிக்காக நான் பட்ட பாடு இருக்கே, ஐயோ ஐயோ ஐயோ.
உட்லாண்ட்ஸ் போனோம். உலகநாயகனுடைய fans same blood, white blood same blood மாதிரி ஒரே ஒரு சேம் ஃபீலிங் தான் நம்மளுக்கு.
ஃபுல்லாக ஆக்சுவலி சோஷியல் மீடியாஸ் ஒர்க் தான். அதனால் ஃப்ரெண்ட் கமல் சாரோட ஃபேன் எல்லாமே தேடி கண்டுபிடிச்சி அவங்ககிட்ட இருந்து ஒரு ஒருத்தவங்களாக கேதர் பண்ணது தான் அது வந்து. ஸோ அப்படி ரெடியானது அந்த போஸ்டர்ஸ் எல்லாமே. ஸோ என்னோட படித்த 6 பெண் குட்டிகள் எல்லாமே கமல் சாரோட பெரிய ஃபேனாங்க.
இதுல மணிச்சந்திரா மாட்டிக்கிட்டாரு. அவருக்கு 6 கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்கா. அந்த 6 கேர்ள் ஃப்ரெண்டையுமே வந்து கமல் சார் ஃபேன்ஸா இருக்காங்க. அது மூலமா கண்டுபிடிச்சு.
அவனுடைய ஆண்மையின் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான்.
புரியவில்லையே.
பிள்ளை குட்டி பெற்றவனாம்.
சார் ரொம்ப கலாய்க்கிறீங்க.
ஓகே ஓகே சார், உங்களை பார்த்து கலாய்க்கணும்னு தோணுது. சரி, நம்ம டாபிக் குள்ள போயிடலாம். ஸோ அப்படி நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் சோஷியல் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் மூலமா இத்தனை விஷயங்களை கேதர் பண்ணிருக்கீங்க. இது இல்லாம நீங்க தேட்டர்லயும் போய் விசாரிச்சு கன்ஃபார்ம் பண்ணிருக்கீங்கன்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு ஒரு தேட்டர்லேயும் ஒரு ஒரு மாதிரி ரியாக்ஷன். சில பேர் கோஆப்ரேட் பண்ணுறதில்ல சரியாவே. சில பேர் கமல்ஹாசன் தான் பழைய பெரிய ஃபேன் ஆகிட்டு இருந்தாங்க, பழங்காலத்து பெரிய ஃபேன்.
எனக்கு இன்னொரு விஷயம் தோணுது நீங்க சொல்லும் போது. அதாவது பாத்தீங்கன்னா இந்த விஷயம் கேட்கும்போது இந்த ஆத்திய பாடம், ஆசீர்வாதம், ஸ்ரீதேவி இந்த 3 படமும் 200 நாள் ஓடுனதா எனக்கு வந்து தாமஸ்னு ஒருத்தர் கன்னியாகுமரி சேர்ந்தவர் சொன்னார். ஆனா அவர்கிட்ட நான் கேட்கும்போது இல்ல சார், நான் எனக்கு விஷயம் தான் தெரியுமே தவிர எனக்கு எந்த ப்ரூஃபுமே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை பத்தி ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுதா மணிச்சந்திரா சார்?
அந்த படம் 100 நாள் 125 நாள் ஓடினா போஸ்டர்ஸ் நான் கண்டு.
ஆனா வந்து அது 125 நாள் 100 நாள் தான் ஓடி இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
அப்படியே வந்து சொல்லலை, 200 நாள் ஓடி இருக்கலாம். பட் வெளிவிழா பார்த்துக்கலாம். இன்னும் அந்த போஸ்டர்ஸும் நமக்கு கிடைக்கல, சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓ, அதோட ஸோ 100 நாள் 120 நாள் கிடைச்சிருக்கு, பட் இன்னும் கைக்கு நம்மளுக்கு வரல. ஓகே ஓகே மணிச்சந்திரன் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட பேசுனது. இப்போ ரொம்ப நேரம் நம்ம பேசிட்டோம், டைம் இல்லை, நமக்கு ஷார்ட்டா வந்து முடிக்கணும், வீடியோ லென்த்தும் ஜாஸ்தி ஆகிட்டே வருது. ஸோ மிச்சம் இருக்க அந்த 2 போஸ்டர்ஸை காமிங்க. அதுல ஒன்று சாணக்கியன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்க 12 வயசுல இருந்து சாணக்கியனுடைய படம் பார்த்தா ஃபேன் ஆனீங்க, அப்போ பேப்பர் கட்டிங் சேர்த்தீங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
ஆமாம், கரெக்ட் தான். நாங்கள் அது லாஸ்ட்டாக வந்துட்டு ரிவீல் பண்ணலாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம்.
ஸோ அந்த 2 படத்துல இன்னொரு படம் என்னது அப்படின்றத காமிச்சிருங்க.
இது நிறகுடம் படத்தோட வெளிவிழா போஸ்டர்.
வாவ், பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்கு.
இது 175 டேஸ் ஓடி இருக்கிறது.
நிறகுடம் படம் கமல் சாரும் ஸ்ரீதேவி அவங்களும் வந்து சேர்ந்து நடிச்ச படம். அது பாகப்பிரிவினை படத்துடைய ரீமேக் அப்படின்னு எனக்கு தெரியும். சிவாஜி சாரோட ரோலை வந்து கமல் சார் எடுத்து பண்ணி அது வெள்ளி விழா ஓடி இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல சார்? Okay fine sir. இப்போ லாஸ்ட் அந்த சாணக்கியனுடைய போஸ்டர் காமிச்சிருங்க Manichandra sir.
ஓகே, Last but not least
wow, சூப்பரா இருக்கு சாணக்கியன் போஸ்டர்,
175 டேஸ்க்கு ஓடுன படம்.
சூப்பரா இருக்குல்ல சார்? சார் நிறகுடம் படத்தோடைய போஸ்டர் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் இருக்கு. சாணக்கியன் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்கு. பார்க்கும்போது நமக்கு ஷாக்கிங்காக இருக்கு. கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் பாதுகாத்து வச்சிருக்காரு, தேடி கண்டுபிடிச்சிருக்காரு. Happy to see that. Manichandra sir, எனக்கு ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. அதை டெக்ஸ்ட் மெசேஜில் அனுப்பிச்சிருந்தீங்க, அது என்ன சர்ப்ரைஸ்?
நம்மளோட கேரளாவில் இருந்து ஒரு ஃப்ரெண்டு காவியான்ட்டு, நம்மளோட ஃப்ரெண்டு காவியான்னு இங்கே கேரளாவில் இருக்குது.
ஓகே, காவியா மாதவன் கிட்ட இன்னும் ஒரு 2-3 இந்த வீடியோட இந்த போஸ்டோட இன்னொரு காப்பி இருக்கான்.
அவங்க வந்து ஒரு வீடியோ எனக்கு சென்ட் பண்ணாங்க. நான் இப்போ உங்களுக்கு அந்த வீடியோ சென்ட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். இல்லை, நான் ஒரு காப்பி வச்சுருந்தேன், அந்த பெண்ணு இன்னொரு காப்பி வச்சுருக்கோம்.
Okay Manichandra sir, Kavya மாதவனுடைய அந்த வீடியோவை நீங்கள் அனுப்புங்க. இந்த வீடியோவை முடிச்சுட்டு நாங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு நாங்கள் ஒரு காஃபி சாப்பிட்றோம், நீங்கள் ஒரு காஃபி சாப்பிடுங்க. வண்டர்ஃபுல் ஒர்க் சார் நீங்கள் பண்ணுறது நாங்கள் பார்க்குறோம். Happy to see that sir. உங்களுடைய ஒர்க்கை பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய போஸ்டர்ஸ் ரிலீஸ் பண்ணி,
ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி போஸ்டர் தேடி எடுத்தோம். மதனோற்சவம் படத்தோட 300வது நாள் போஸ்டருக்காக இப்போ வெயிட்டிங்.
அதாவது பார்த்தீங்கன்னா மதனோற்சவத்துடைய 282வது நாள் போஸ்டர், 272வது நாள் போஸ்டர் ஆல்ரெடி நம்ம காவியா மாதவன், ரெஞ்சு இவங்கெல்லாம் வந்து சௌமியா காயுக்கு அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்து நாங்கள் சர்ப்ரைஸ் ஆகிட்டோம். இப்போ நீங்கள் 300 டேஸ் போஸ்டர் தேடுறீங்க, ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கு. All the best for that sir. நேரில் வந்து பார்க்கலான்னு ஆசை தான். மதுரை போயிட்டு எனக்கும் சோனியாக்கும் பெண்டு கழண்டி போச்சு. இதுக்கு மேலே நாங்கள் கேரளா வரணும்னா எங்களால் ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச கேரளா வந்து ஒரு சுற்றுப்பயணத்தில் உங்களை பார்க்குறோம் sir. Thank you so much Manichandra for your hard work and continue work sir. Thank you, thank you, hats off for your work.
Thank you Manichandra sir. Thank you.
Thank you sir. Manichandra நமக்கு அனுப்புன அந்த சர்ப்ரைஸ் வீடியோ மூலமா ரெஞ்சு மேனன் அப்படிங்கிற கிட்ட இருந்து ஒரு 4 பேப்பர் கட்டிங்க நம்ம பார்க்க முடிஞ்சது. அதாவது இவர்கிட்ட இருந்த நிறகுடம், சாணக்கியன் அதெல்லாம் ஆல்ரெடி இவர்கிட்ட இருந்தது. அவங்க கிட்ட இன்னொரு காப்பி இருக்கு. அது இல்லாம சாணக்கியன், நிறகுடம் இந்த 2 பேப்பர் கட்டிங்கும் இவங்க கிட்ட ரொம்ப தெளிவாகவும் கிளீனாகவும் இருக்கு. அது இல்லாம பொன்னி படத்துடைய 180வது நாள் பேப்பர் கட்டிங் இருக்குது. ஆல்ரெடி நம்ம ரவி சார் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஓர்மகள் மறிக்குமோன்ற படத்துடைய 100 நாள் பேப்பர் கட்டிங்கும் அவங்க கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைச்சது. மணிச்சந்திராவோட பேட்டி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பாக்குறதுக்கு. ஏன்னா நம்ம கேரளா கிளம்பி போனா ஏகப்பட்ட ரூபாய் செலவாகும். மதுரைக்கு எங்களுக்கு பெண்டு கட்டிடுச்சு. பட் அங்கிருந்து ஒருத்தர் நம்ம கிட்ட பேசுறது சந்தோஷமா இருக்கு. சோனியா, நீங்க என்ன நினைக்கிறீங்க மணிச்சந்திராவுடைய அந்த இதை பத்தி? ஆக்சுவலா எங்களுக்கு வந்து இது ஒரு பிக் சர்ப்ரைஸ். ஏன்னா நாம வந்து இங்க இருக்கோம், பெங்களூர்ல ராமு சாரை பாக்குறோம், மற்ற ஃபேன்ஸை பார்த்து நம்ம பேப்பர் கட்டிங் கலெக்ட் பண்றோம். ஆனா யாரோ ஒருத்தர் கமல் சாருடைய ஃபேனா ஒரு முகம் வந்து இந்த ஆன்லைன் மூலமா தான் நமக்கு தெரியுது. அவர் வந்து இவ்வளவு பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோனியா, என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ யூடியூப்ல இந்த சேனல் வந்து இந்த அளவுக்கு சப்போர்ட் வரும்ன்ட்டு கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. அதுவும் யாருன்னே தெரில. ஆக்சுவலாக நீங்கள் சொன்ன மாதிரியே நம்மளை வந்து இது யூடியூப் மூலியமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணி இவ்வளோ இன்ஃபர்மேஷன் தராங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு பெரிய விஷயம்.
சாருடைய என்ட்ரி நம்மளுடைய பாரதி கிரியேஷன் பட்டறையில எப்படி இருக்குன்றது ஒரு 2-3 வார்த்தையில சொல்லுங்க.
சார் ஆக்சுவலாக நம்மளுக்கு இதுக்கு முன்னால் நம்மளுக்கு இன்ட்ரடக்ஷனே இல்லை. கமல் ஃபேன்ஸ் ஓரளவுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேரே தெரியும். சாராக தான் வந்து நம்மளை கண்டுபிடிச்சி உங்களோட காண்டாக்ட் நம்பரை கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட பேச ஸ்டார்ட் பண்ணார். அப்போது நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஒரு பேக் போனாக இருப்பாருன்றது நம்ம ஃபஸ்ட்டு எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எதை ஃபாலோ பண்ணுறோமோ எதை என்ன பண்ணுறோன்றது நம்மளை விட அவர் தான் ரொம்ப அதிகமாக அதை பற்றி பேசும்.
ஆமா, எங்க போறீங்க, என்ன பண்றீங்க, அடுத்து என்ன, அடுத்து பிளான், ஒரு மாசம் பிளான் கேட்டு வச்சுப்பாரு. உங்களுடைய டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. உங்களை பத்தி வந்து இன்னும் நிறைய வந்து சொல்ல வேண்டியது இருக்குது. அதை சொன்னா 10 வீடியோ போடணும். ஸோ இந்த வீடியோவோட முடிச்சுக்கிறேன். ஏதாவது ஃபேன்ஸுக்கு சொல்ல வரும்னா சொல்லிட்டு நம்ம நன்றி சொல்லிடலாம் சார்.
அதாவது உதயபாரதி சார் தான் எங்கள் ஃபியூச்சர்.
ரெக்கார்ட்ஸில். அது மாதிரி இவருக்கு நல்ல நிறைய ஹெல்ப் பண்ணிட்டோம். நீங்களே வாலண்டியர் வாங்க, நீங்களே வாலண்டியர் நம்பர் சேர்த்து கேளுங்க. நான் அப்படின்னா கூட அவர் நம்பர் கண்டிப்பாக எல்லாருக்கும் நம்பர் கொடுப்பாரு. அது நீங்களே ஒரு தானாக வந்து உள்ளே வந்து நீங்களே ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது நிறைய ஹெல்ப் பண்ணுங்க அவருக்கு. ஊருக்கு ஒரு முறை ரிசீவ் பண்ணுங்க தயவுசெய்து. அட்லீஸ்ட் அது பண்ணுங்க. முதல்ல ரிசீவ் பண்ணி நல்ல ஒரு உபகாரம் பண்ணி. நானே இந்த வாட்டி மதுரை மிஸ் பண்ணிட்டேன். மதுரை வந்து ரொம்ப வெறித்தனமாக இருப்பான். நான் வரலாம் பார்த்தா நான் மிஸ் பண்ணிட்டேன். இனிமேல் மிஸ் பண்ண தயாராக நான் இல்லை. இனிமேல் எதுக்கு வந்தால் நானே டூர் போட்டு அவர் நானே போனால் எனக்கு எல்லாத்துக்கும். நன்றி, வணக்கம்.
இந்த கேரளா 2.0 சம்பவம், மலையாள சம்பவம் இது. ஆக்சுவலா இதை நான் சொல்லலை, மலையாள 2.0 படத்தோடைய எண்டில் வந்து பேர் போடுவாங்க. அந்த மாதிரி இந்த வீடியோவுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உலகநாயகனின் முதன்மையான ரசிகர் ரவி சார் ரிலீஸ் செய்யும் மலையாள 2.0 ரெக்கார்ட்ஸ். அதுதான் இந்த வீடியோவுடைய தலைப்பு. இவர் இன்னொரு வீடியோல வரப்போறாரு, அது இப்ப நான் வந்து சொல்லிடுறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா கமல் வெறியர்களின் உச்சகட்டம். அதாவது ரவி சாரும் கொம்பமுத்து சாரும் ரெண்டு பேர் வெர்சஸ் பேச போறாங்க மதுரையில. அது கூடிய சீக்கிரம் நாங்க எடுப்போம். ரெண்டு பேரும் பயங்கரமான கமல் வெறியர்கள். எப்படி மணிகண்டன் சாரும் லோகேஷ் கனகராஜ் மாதிரி அவங்க ஒரு போட்டி மாதிரி வைக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து யோசிச்சு வச்சிருக்கிறேன். ஏன்னா பயங்கரமான வெறியர்கள். சில சம்பவங்கள்லாம் வெளியே சொல்ல முடியாது. மதுரை சம்பவம், சென்னை சம்பவம் மாதிரி சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தின வீடியோவை இன்னொரு வீடியோல நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.